மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச செயலகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற மாற்றுத்திறனாளிகள் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், அயோக்கியத்தனமான பேச்சுக்களை எந்த மதத்தின் மதகுரு பேசினாலும் பிழையே என்றும் சுட்டிக்காட்டியிருந்தார். புனிதமான பேச்சுக்களை பேசுகின்ற பொழுதே மத தலைவர்கள் என்ற அங்கீகாரத்தை பெற முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
அண்மையில் புத்தசாசன நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்திற்கு வருகை தந்திருந்தார். அவர் முன்கூட்டியே மங்களராமய விகாரைக்கு சென்று அவர் கலந்துரையாடிய விடயங்கள் எங்களுக்கு தெரியாது. ஆனால் அடுத்த நாள் பத்திரிகையில் பார்க்கின்ற போது சில கருத்துக்களை நான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. அதாவது அங்கிருக்கின்ற மதத்தலைவர் பேசுகின்ற பேச்சு என்பது அங்கிருக்கின்ற சிங்கள மக்களின் குரலாக ஒலிக்கின்றது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் அந்த கருத்தோடு நான் உடன்படவில்லை. ஏனென்றால் அவர் கடந்த காலத்தில் பேசிய பேச்சுக்கள் உண்மையில் பேச்சுக்கள் என்பதை விட ஏச்சுக்களாகத்தான் அமைந்திருந்தன. அதாவது எங்களுடைய இந்து மத குருக்களாக இருந்தால் என்ன, கிறிஸ்தவ மத பாதிரியாராக இருந்தால் என்ன, அல்லது இஸ்லாமிய மதத்தை போதிக்கின்ற ஒரு மௌலவியாக இருந்தால் என்ன, பேச வேண்டிய வார்த்தைகள் என்ற புனிதமான வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த புனிதமான வார்த்தைகளை பேசுகின்ற போதுதான் அவர்கள் மத தலைவர்கள் என்பதற்குரிய அங்கீகாரத்தை பெறுகின்றார்கள். ஆனால் அயோக்கியத்தனமான பேச்சுக்களை எங்களுடைய ஐயர் பேசினாலும் பிழைதான், பாதிரியார் பேசினாலும் பிழைதான், மௌலவி பேசினாலும் பிழைதான், ஒரு பிக்கு பேசியிருந்தாலும் பிழையாகத்தான் அமைய முடியும். அண்மையில் அந்த மதத்தலைவர் நடந்து கொண்ட விதம் என்பது, பேசிய பேச்சுக்கள் என்பது உண்மையில் ஏனைய இனத்தவர்களை கொச்சைப்படுத்துவதாகவும் ஒரு துவேச நிலைக்கு தள்ளுவதாகவும் அமைந்திருந்தது. எனவே அந்த கௌரவ அமைச்சரிடம் நான் ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தேன். எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர் போன்ற சமூகம் வாழுகின்றார்கள். அவர்கள் ஒற்றுமையாக வாழ்வதை நாங்கள் விரும்புகின்றோம். புரிந்துணர்வோடு ஐக்கியமாக வாழ்வதை விரும்புகின்றோம். ஆனால் இந்த ஐக்கியத்திற்கு மாறாக யார் செயல்பட்டாலும் அவர்கள் அகற்றப்பட்டு நல்ல பணியாற்றுகின்ற, அதாவது நான் கேட்டுக்கொண்டது, இப்போது இருக்கின்ற மத தலைவரை அனுப்பிவிட்டு மக்களோடு அந்யோன்யமாக பழகி ஏனைய மதங்களோடு சமரசமாக உறவாடக்கூடிய ஒரு பண்பு மிக்க ஒரு பௌத்த தலைவர் அவர்களை இந்த விகாரைக்கு நீங்கள் அனுப்பி வைத்தால் நாங்களும் அவரோடு உறவுகளை பேணிக் கொள்வோம். எங்களுக்கு துவேஷங்கள் வேண்டாம். கடந்த காலத்தில் எங்கள் மத்தியில் ஏற்பட்ட இனவாதங்கள் காரணமாக பல யுத்தம், ஒரு நீண்ட கால யுத்தம் நடைபெற்றது. நீண்ட இழப்புகளை சந்தித்திருக்கின்றோம். இன்றும் இந்த போராளிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே மீண்டும் ஒரு வன்முறை கலாச்சாரம் தேவையில்லை. அந்த வன்முறை கலாச்சாரம் இல்லாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் எல்லோரும் புரிந்துணர்வோடு செயற்பட வேண்டும். ஒரு சாரார் புரிந்துணர்வோடு செயற்படுகின்ற போது, மறுசாரார் அதனை குழப்புகின்ற தன்மையில் செயற்படுகின்ற போது பிரச்சனைகள் எழுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்ற விடயத்தை மீண்டும் சொன்னேன். இவரை மாற்றிவிட்டு ஒரு நல்ல பண்பு கூடிய, ஒரு பண்பாக பேசக்கூடிய, பண்பாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல மத தலைவரை எங்கள் இந்த விகாரைக்கு தாருங்கள். அவரோடு நாங்களுடைய இன நல்லிணக்கத்தினை பற்றி பேசுவோம் என்ற செய்தியினை மீண்டும் கூறியிருந்தேன்.